இன்னைக்கு இருபத்தி ஐந்து அணிகள், இளைஞர் அணி, மாணவர் அணி, வழக்கறிஞர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, IT wing, இப்படி இருபத்தி ஐந்து அணிகள் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் திமுகவில். ஆனா அதிமுக எடுத்து பாருங்க, நம்மளை விட இன்னைக்கு அதிகமான அணிகள் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கு. நான் எந்த அணியை சொல்றேன்னு உங்களுக்கு தெரியும். இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணி, செங்கோட்டையன் அணி, தீபா அணி, தீபா டிரைவருக்கு ஒரு அணி, இப்படி எத்தனையோ அணிகள் இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அணி முளைச்சிட்டு இருக்கு. இன்னைக்கு திருச்சியில வெல்லமண்டி நடராஜன் அணி, பரஞ்சோதி அணி, வளர்மதி அணின்னு இங்க மூன்று அணிகள் தனியாக இயங்கிட்டு இருக்கு. பாஜகவோட இனி எந்த காலத்திலும் கூட்டணி கிடையாதுன்னு சொன்ன, எப்ப சொன்னார்? நாலு மாசத்துக்கு முன்னாடி சொன்னார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இன்னைக்கு அதே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? எப்பவுமே பாஜகவுக்கு நன்றி கடனோட இருப்பேன் அப்படின்னு அதே வாய் இன்னைக்கு சொல்லுது. அது மட்டும் இல்ல, நன்றியை காட்டுறதுக்கு நாலு கார் போகிற ஒரே ஆளு நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். கார் மாத்துறதும் காலை மாத்துறதும் அவருக்கு ஒண்ணும் புதுசு கிடையாது. ஏற்கனவே பல கால்களை பார்த்தவர். ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் அந்த அம்மாவோட கால், அந்த அம்மா இறந்த உடனே சசிகலா அம்மாவோட கால், அந்த அம்மா ஜெயிலுக்கு அமிச்சிட்டு உடனே முதலமைச்சர் ஆகணும்னு திரு டிடிவி தினகரன் அவருடைய கால், அதன் பிறகு கொஞ்ச நாள் மோடியோட கால், அமித்ஷாவோட கால், இன்னைக்கு பர்மனண்டா திரு மோடியோட காலில் போய் சரண்டர் ஆயிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.